எனது.
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று நாள் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நேற்று மாலை மார்க்கெட் நிலவரப்படி முல்கல்செருவு மார்க்கெட் சற்று வீழ்ச்சியாக ஏலம் நடைபெற்றுள்ளது. நானூறு, நானூற்றம்பது, ஐநூறு, டாப் அண்ட் டாப் ஆறுநூறு வரை சென்று கொண்டிருந்தது. பின்பு வர வர டாப் தக்காளியை ஐநூறு, ஐநூற்றம்பதுக்குள் சென்றது. அதன் விளைவாக இன்று காலை மார்க்கெட் சற்று ஸ்லோவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெஸ்ட் குவாலிட்டி விலை நேற்றைய அளவுக்கு சென்றாலும் ஆவரேஜ் தக்காளிகளின் விலை சற்று வீழ்ச்சியாவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. இன்று நாசிக் மார்க்கெட்டு இருபது கிலோ எடை கொண்ட பாக்ஸ் மூன்றாவது ரகம் இருநூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையும், இரண்டாவது ரகம் நானூறு ரூபாய் முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி ஐநூற்றி ஐம்பது முதல் எழுநூறுவா வரையும் விற்றுள்ளது. நமது அருகாமையில் உள்ள ஆந்திரா கலிகிரி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பாக்ஸ் மூன்றாவது ரகம் நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாயும், இரண்டாவது ரகம் இருநூறு ரூபாய் முதல் முந்நூறு ரூபாயும், முதல் தரமான தக்காளி முந்நூறு ரூபாய் முதல் முந்நூற்றம்பது, முந்நூற்றி எழுபது எண்பது, டாப் நானூறுரூவா வரை சென்றுள்ளது. அதிகபட்சம் முந்நூறு, முந்நூற்றம்பதே நடைபெற்றுள்ளது. ஆவரேஜ் தக்காளி கொஞ்சம் விலை வீழ்ச்சியாகத்தான் தெரிகிறது. நேற்றைய அளவுக்கு வேகமில்லை. நல்ல தெளிவான தக்காளி மட்டும்தான் முந்நூற்றி ஐம்பது வரை, டாப் அண்ட் டாப் நானூறு வரையும் ஒரு சில ஐட்டங்களும் சென்று கொண்டிருக்கிறது. அதேபோல் கோலாரை எடுத்துக்கொண்டால் கோலார் மார்க்கெட்டின் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பாக்ஸ் மூன்றாவது தரமான தக்காளி நூறு முதல் இருநூற்றி ஐம்பது வரையும், இரண்டாவது ரகமான தக்காளி இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றி ஐம்பது வரையும், முதல் தரமான தக்காளி முந்நூற்றி ஐம்பது முதல் நானூற்றி இருபது வரையும் சென்று கொண்டுள்ளது. கோலார் அதிகப்படியாக பார்சல் குவாலிட்டி வரக்கூடிய மார்க்கெட். அதேபோல் அனந்தப்பூர் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறு வரையும், இரண்டாவது ரகம் இருநூறு முதல் முந்நூறு வரையும், முதல் தரமான தக்காளி முன் முந்நூறு ரூபாய்க்கு மேல் நானூறு ரூபாய் வரையும், டாப் அண்ட் டாப் நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது ரூபாயும் கூட சென்றுள்ளது. அதைதான் தரமான தக்காளிக்கு விலை வீழ்ச்சியாக தெரியவில்லை, சுமாரான தக்காளிகளுக்கு சற்று விலை வீழ்ச்சி தெரிகிறது என்பதை அறியவும்.